ஸோ நண்பர்களே, என் பக்கத்துல நீங்க பார்த்துன்னே இருப்பீங்க எவ்வளோ அழகான வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட காமிச்சுன்னு இருக்கிறேன். சாரிய வியாபாரம் பார்த்து பார்த்து நீங்க போர் அடிச்சிருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி கூர்த்திஸ்க்கான கலெக்ஷன், வெஸ்டர்ன் ட்ரெண்டில இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எக்ஸ்ட்ரானரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்குது. இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் இதோட நான் உங்களுக்கு வெரைட்டியை காமிச்சிடுறேன், நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இது உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட கிடைச்சிரும். இதுல உங்களுக்கு பாட்டம் வேர்ல இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல பாட்டம் வேரும் நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நெட்டுக்கு மேல நல்ல அழகான த்ரெட்டிங் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும் கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல. இதுல உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஒரு கலர் சார்ட்ல உங்களுக்கு 50 பீசஸ் 100 பீசஸ் வேணும்னா கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. ஏன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட நீங்க பாத்துட்டே இருந்தீங்கன்னா வியாபாரத்துல ரொம்ப அதிகமாவே ஓடின்னு இருக்குது, அவ்வளோ ஓடின்னு இருக்குது. நீங்க பாத்துட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 1000, 1500 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் இருக்கு. 400, 500, 600, 700, 800 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கான்செப்ட்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறது நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, நல்ல அழகான கான்செப்ட்ஸ். கீழே தாம்லலாம் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் ஒர்க்ல நல்ல அழகான டிசைன்ஸ் ஒர்க் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, இது கீழே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதோட பாட்டம் வியர் நம்ம கிட்ட கிடைச்சிரும். இது இதோட பாட்டம் வியர் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா லுக் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா இதோட துப்பட்டா பார்த்துன்னே இருந்தீங்கன்னா லென்த் உங்களுக்கு நான் கம்ப்ளீட் லென்த் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஷார்ட் லென்த் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்காது. சப்போஸ் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளீட் லென்த் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும் நண்பர்களே. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் லென்த்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். எந்த மாதிரி இந்த மாதிரி ஷூட்டிங்ஸோ கட்டிங்ஸோ அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்கவே நடக்காது. ஆஸ் it is product உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு இருக்கிறோம். வியாபாரத்தை எப்படி பண்றதுன்னா யூடியூப்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில அவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் வீடியோஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஆனா அந்த மில்லியன்ஸ் ஆஃப் வீடியோஸ்ல எது ஜென்யூனான மேனுஃபேக்சர்ன்றது உங்க கையில இருக்கு சூஸ் பண்றது. ஸோ நிதானமா டிசிஷன் எடுக்கணும் நண்பர்களே. எந்த வியாபாரத்தை பண்ணணும், எந்த மேனுஃபேக்சர் கம்பெனியாளர்கிட்ட நம்ம காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
வேற யாரும் இந்த மாதிரி அட்வைஸ்லாம் சொல்ல மாட்டாங்க, நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்க ஹார்ட் அண்ட் மணி இல்லை, நீங்க சும்மா எங்கேயோ போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க, அந்த நீங்க கேட்ட பொருள் இல்லை நீங்க பார்த்த பொருள் உங்ககிட்ட வரல, ஏமாந்து போயிட்டீங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் யாருக்கும் வந்துடக்கூடாது. அதுதான் நான் சொல்றது. ஸோ என் கம்பெனி கேசரியா கூட இருந்தா கூட கவனிச்சு எடுக்கணும். கமெண்ட்டை கவனிங்க, கூகுளில் ரிவ்யூ பாருங்க, அந்த மாதிரிலாம் நீங்க பார்த்துட்டு நீங்க வரணும். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒர்க்கெலாம் நம்மகிட்ட கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா அற்புதமான த்ரெட்டிங்கோட ஒர்க்கு, ப்ளஸ் இந்த சீக்வன்ஸோட கான்செப்ட்ஸு, ப்ளஸ் இதில் கூட உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் ஒர்க் கிடைச்சிருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வர்ஸாக நம்மகிட்ட பார்த்துன்னு இந்த மாதிரி சும்மா காட்டனோ இல்லை ப்ளஸ் அந்த மாதிரி ஃபேப்ரிக்லோ அந்த மாதிரி செமிலான் கான்செப்ட்ஸ்லையோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்மகிட்ட அவைலபிள் நம்மகிட்ட இருக்கு. பாருங்க, ஸ்லீவ்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் நம்மகிட்ட கிடைச்சிரும். இதே ஸ்லீவ்ஸ் கொஞ்சம் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேர் வேணும்னா இதுவும் நம்மகிட்ட கிடைக்கும். பாருங்க, XXXL 2XL 40 piece, 50 piece, 100 piece வேணும்னா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு சேம் கலர்ல. ஸோ இதுலயும் உங்களுக்கு துப்பட்டா நம்மகிட்ட பார்த்துன்னு இந்த மாதிரி துப்பட்டா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. நீங்க பாருங்க, சீக்வன்ஸோட ஒர்க் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலர் த்ரெட்டிங் ஒர்க்கு, நல்ல புட்டாஸோட ஒர்க் எல்லாமே நம்ம கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க பாருங்க, இதுல உங்களுக்கு நல்ல பியூட்டிஃபுல்லான கலர் கான்செப்ட்ஸோ இல்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸோ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்கணும்னு இருந்தேன்னா இது எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா e commerce platforms, Amazon, Flipkarts, Meesho, அங்கெல்லாம் ஆன்லைன் வெப்சைட்ஸ்லாம் நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த வெரைட்டி ரொம்பவே அதிகபட்சமா செல்லைன்னு இருக்குது. இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்ல ரொம்ப அதிகபட்சமா செல்லைன்னு இருக்கிற ப்ராடக்ட். பாருங்க, எவ்வளோ அழகான த்ரெட்டிங் ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ஸ்லீவ்ஸ்ல கூட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல ஒர்க் கிடைச்சிரும். அதை தவிர்த்து இது உங்களுக்கு பாட்டம் வியூல நம்ம கிட்ட கிடைச்சிரும். அப்புறமா இதுல உங்களுக்கு இந்த மாதிரி கட் பார்டர் ஐட்டம்ல உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கட் பார்டர் ஐட்டம்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டி நம்ம கிட்ட நிறையவே இருக்குன்னு நீங்க பாருங்க. இந்த மாதிரி கட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட துப்பட்டா ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். அதை தகுந்த ஃபுல்லா இங்க மேல கூட நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பாருங்க, ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு இன்னமும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் நம்மளுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாருங்க, ஒரே சார்ட்ல டிஃப்ரெண்ட் கலர்ஸோட உங்களுக்கு வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ப்ளஸ் இந்த மாதிரி ஒகேஷன் வைஸ்ல உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பேட்டர்ன் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். இந்த எல்லாமே rich colour, dark tone colour கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வேணும்னா அந்த வெரைட்டியும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறமா வெஸ்டர்ன் ட்ரெண்ட்லயோ இல்லை we neck ஃபார்மேட்லயோ ஏகப்பட்ட வெரைட்டி உங்களுக்கு ஒரே இடத்துல நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, பிளெயின் பட்ஸ், பிளெயின்னா நான் சொல்ல மாட்டேன், ஒகேஷனலா உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸோட ஒர்க்கு ப்ளஸ் த்ரெட்டிங்கோட ஒர்க்கு ரவுண்ட் நெக் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, இது இதோட உங்களுக்கு பாட்டம் வேர் கிடைச்சிரும். பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான புட்டிக் ஐட்டம் கூட நம்ம தாராளமா சொல்லலாம். புட்டிக் ஐட்டம்ல நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஹெவியா உங்களுக்கு கொஞ்சம் ட்ரெண்டியான கான்செப்ட்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ட்ரெண்டியான ப்ராடக்ட் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நல்ல அழகான ஜெரீடோட ஒர்க்கு ப்ளஸ் நல்ல அழகான இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான த்ரெட்டிங் ஒர்க்கு, ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம கிட்ட பேட்டர்ன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். So last but not the least ஒரு ப்ராடக்ட் நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி மிரர் ஒர்க் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் கிடைச்சிருக்கு. பேர்ல்ஸோட டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துனே இருக்கலாம். பாருங்க, இதுல உங்களுக்கு பாட்டம் ரொம்பவே கம்ப்ளீட்டாகவும் ப்ளஸ் வீநெக் ஃபார்மேட்ல ரொம்பவே கிரேஷியஸா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அதுக்கப்புறமா பாட்டம் எல்லாம் இது உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். இதுல கொஞ்சம் ஆர்கன்ஸாக்கும் இந்த கான்செப்ட்ஸ்ல இல்ல ப்ளஸ் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பியூட்டிஃபுல்லான ஃபார்மேட்ல உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி த்ரெட்டிங் டெஜல்ஸோட ஒர்க்ல கூட உங்களுக்கு நம்ம கிட்ட வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிரும். பாருங்க, ரொம்பவே டிஜிட்டல் ஆர்ட் ஃபார்ம் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, ஃப்ளவர்ஸ்ல இந்த மாதிரி நல்லா அழகா பியூட்டிஃபுல்லா டிரான்ஸ்பரண்டான ஐட்டம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளோ மட்டும்தான். கமெண்ட் செஷன்ஸ்ல நீங்க உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா சொல்லுங்க. கூச்சப்படாம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. எந்த மாதிரி ஃபோர்ஸோ அது இது ஒண்ணுமே இல்லை, கூச்சப்படாம கால் பண்ணுங்க. ஸோ மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।